ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். திரு ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் திருத்தலம். இத்தலமும் ஸ்ரீரங்கமும் பல வகையில் ஒற்றுமை வாய்ந்ததாக காணப்படுகிறது. ஸ்ரீரங்கத்துக்கு இரண்டு புறங்களிலும் காவிரியும் கொள்ளிடமும் ஓடுவதைப் போலவே இத்தலத்துக்கும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஓடுகின்றன. ஸ்ரீரங்கத்தில் இருப்பதைப் போலவே இங்கும் ஒரு காலத்தில் ஏழு மதில்கள் இருந்ததாகவும் கால வெள்ளத்தில் அவைகள் அழிந்து போனதாகவும் தெரிய வருகிறது. திருவரங்கத்தில் கர்ப்ப கிரகத்தில் இரண்டு தூண்கள் உள்ளன. அவைகளை மனத்தூண்கள் என்பார்கள். இந்த தூண்களை தழுவிக்கொண்டால் யமலோகம் போக வேண்டியதில்லை, நித்திய சூரிகளாகவும் வாசம் செய்யலாம் என்பது ஐதீகம். இதே போல மனத்தூண்கள் இரண்டு ஆதனூரில் கர்ப்ப கிரகத்திலும் இருக்கின்றன. இந்த ஆலயத்தின் காலகட்டம் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான திருத்தலம் இது. கும்பகோணத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சுவாமி மலையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த திரு ஆதனூர் திருத்தலம்.